வாய்க்கு ருசியாக சமைச்சு போகிறவங்கள வாய்க்கு வந்தபடி திட்டாதீங்க. இது எல்லா உறவுகளுக்கும் பொருந்தும். அது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம். உப்பு இல்லை சப்பு இல்லைன்னு குறை சொல்லாமல் நீங்களே சமைச்சிடுங்களேன். வயிறு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே சமைக்கலாம். சமையல் அப்படின்றது இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இங்கே எதுவும் பிரிக்கவே இல்லைங்க. இதெல்லாம் உருவாக்கி வச்சுருக்காங்க. மனசு தான் காரணம் சமைக்க. அப்புறம் இன்றைக்கி பாப்பாவுக்காக ஹெல்த்தியாக சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி தான் செய்கிறேன். இந்த சப்பாத்தி கொடுக்கறனால எனக்கு நிறைய மாற்றங்கள் தெரியுது. பாப்பா கிட்ட நல்லா ஹெல்த்தியாக இருக்கா மாதிரி ஃபீல் ஆகுது. நல்லா வாஷ் பண்ணி சக்கரவள்ளி கிழங்கு அதோட கழிவெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஆவியில் தான் வேக வைப்பேன். ஸோ அதோட சத்துக்கள் போகாமல் இருக்கும். அப்புறம் ரோசா பூ செடி வாடி போச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்க குட்டி சேட்டை தான் காரணம். பேசுறன்ற பேரில் தட்டியிருக்காங்க, வேறு ஆடியே வாடி போச்சு. இது நைட் எடுத்த ஒரு க்யூட்டான வீடியோ. வாய்ஸ் ஓவர் அவ்வளோ நல்லாயிருக்கும். லவ் யூமா, ஹார்ட் இருந்தாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் இதுக்கு மேலே அவங்க வளர்ந்தா கிடைக்குமான்னு தெரியல. பட் குட்டியாக இருக்கப்ப கிடைக்கிது. அவ்வளோத்தையும் என்னோட மெமரியில் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோதான்.